வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் பாஜக ஹிந்து முன்னணி பொதுமக்களுடைய ஆசை என்ன? மலை உச்சியில் இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் ஏற்றப்படணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய ஆசை. நீதிமன்றத்துடைய தீர்ப்பும் அதுதான், நீதிமன்றமும் அதுக்கு தான் அனுமதி கொடுத்துச்சு. இப்போ ஒரு சில திராவிடியன் ஸ்டாக்ஸு, திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தான் தீபம் ஏத்தணுமா? பிள்ளையார் கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய தீபத்தூண்ல இந்து சமய அறநிலையத்துறை தீபம் ஏத்திருக்காங்களே, அது ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு சிலர் விமர்சனம் பண்றாங்க. மலை உச்சியில இருக்கக்கூடிய அந்த தீபத்தூண்ல தான் ஏத்தணுமா, இங்க ஏத்தனா பத்தாதா அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. இதுக்கு பாஜக என்ன தெரியுமா பதிலடி கொடுக்குறாங்க? தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மறைந்த பிறகு அப்ப அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இபிஎஸ் பாத்தீங்கன்னா மெரினாவில் இடம் ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா திமுக மெரினால இடம் ஒதுக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய முக்கிய தலைவர்கள் முதல்வர் அப்படிங்கிற முறையில இபிஎஸ் கிட்ட வந்து இந்த கோரிக்கையை முன் வச்சாங்க. ஸோ அதுல வந்து ஓகே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்துக்கிட்ட இருந்து தீர்ப்பை வாங்கிய பிறகு மெரினாவில் கருணாநிதி அவர்களை அடக்கம் பண்ணாங்க. அப்போ திமுகவினருடைய ஆசை அது, இடமா முக்கியம், எந்த இடத்துல அடக்கம் செஞ்சா என்ன அப்படிங்கிற அந்த ஒரு கோணம் அவங்க கிட்ட இல்லை. அவங்களுடைய ஆசை என்னன்னா, அண்ணாதுரை அவர்களை அடக்கம் பண்ண அதன் பக்கத்துல கருணாநிதி அவர்களையும் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. அப்போ அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். இந்த இடத்துல தீபம் ஏத்துனா போதும் தானே அப்படின்னு சொல்வதற்கு உங்களுக்கு எப்படி ரைட்ஸ் இருக்கு? உங்களால எப்படி சொல்ல முடியும்? எந்த இடத்துல ஏற்றப்படணும் அப்படிங்கிறத ஹிந்து மக்கள், பக்தர்கள், அந்த பக்தர்களுக்காக பணிபுரியக்கூடிய ஹிந்து முன்னணி இவங்க தான் முடிவெடுக்கணும். கடவுள் மறுப்பாளர்கள் நீங்க உபதேசம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. இப்போ இந்த விவகாரம் திராவிட கழகத்துடைய இந்த ஸ்டேட்மெண்ட் அதுக்கு பாஜகவுடைய பதிலடி பேசு பொருளா மாறி இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இண்டிகோ பிளைட் இஷ்யூ வந்து நடந்துக்கு இருக்குங்க. லாஸ்ட் 3 டேஸா பல இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்படுது. அதனால பேசஞ்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அவதிப்பட்டு இருக்காங்க. அவங்க குறிப்பிட்ட பயணம் போக முடியாம அவதிப்படுறாங்க. இப்போ ரீஃபண்ட்லாம் கேட்டுக்கு இருக்காங்க பயணிகள். என்ன பிரச்சனை தெரியுமா? என்னன்னா விமான போக்குவரத்து இயக்குநரகம் இருக்காங்கல்ல, அவங்க 2 வருஷத்துக்கு முன்னாடியே சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டாங்க. விமான விபத்தை தவிர்ப்பதற்காக சில விதிமுறைகளை வந்து கொண்டு வந்தாங்க. அதுல மிக முக்கியமான விதிமுறை என்னன்னா, விமானிகளுடைய சேஃப்டி தொடர்பாக. இப்போ ஒரு விமானி தொடர்ந்து 18 மணி நேரம் வந்து பறக்கலாம் அப்படின்னு முன்னாடி ரூல்ஸ்ல இருந்துச்சு. அதை மாத்தினாங்க. 18 மணி நேரமெல்லாம் ஒரு விமானி தொடர்ந்து பறக்கக்கூடாது, 8 மணி நேரம் தான் தொடர்ந்து பறக்கணும். 8 மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா அவர் ஓய்வு எடுத்துக்கணும் அப்படிங்கிற இது மாதிரியான ரூலை கொண்டு வந்தாங்க. ஒரு விமானிக்கு வாரத்துக்கு 48 மணி நேரம் ஓய்வு கண்டிப்பா இருக்கணும். முன்னாடி 36 மணி நேரமா இருந்துச்சு, அதை 48 மணி நேரமாக உயர்த்தினாங்க. இது மாதிரி சில ரூல்ஸை கொண்டு வந்தாங்க விமான போக்குவரத்து இயக்குநரகம். இதை வந்து விமான நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்குள்ள இதை வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 வருஷம் டைம் பீரியடும் கொடுத்தாங்க. இந்த 2 வருஷத்துக்குள்ள ஏர் இண்டியா, ஆகாசா, ஸ்பைஸ் ஜெட்டு இந்த விமான நிறுவனங்கள்லாம் கூடுதலாக விமானிகளை நியமனம் பண்ணி பணியாட்களை நியமனம் பண்ணி அவங்க வந்து மேனேஜ் பண்ணிட்டாங்க. ஆனால் இண்டிகோ பார்த்தீங்கன்னா கொடுத்த அந்த 2 வருஷத்துல எதையுமே பண்ணலை. ஏற்கனவே இருந்த பணியாட்களை விமானிகளை வச்சே ஓட்டிக்கு இருந்தாங்க. இப்போ 2 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சா, கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக அமலுக்கு வரணும், அந்த விதிமுறைகள்லாம் அமலுக்கு வந்தே ஆகணும். இல்லைன்னா லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க. இதனால வேற வழி இல்லாமல் இப்போ இண்டிகோ பார்த்தீங்கன்னா இப்போ விமானிகளை பணியாட்களை தேடிக்கு இருக்காங்க. அதனால திட்டமிட்டபடி அவங்களால விமானங்களை இயக்க முடியலை. அதனால தான் பல விமானங்கள் கேன்சல் ஆகி இருக்கு. கொடுத்த 2 வருஷத்துக்குள்ளேயே முறையாக பணியாட்களை நியமனம் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டதுனால, கவனக்குறைவாக இருந்ததுனால, அலட்சியமாக எடுத்துக்கிட்டதுனால தான் இப்போ பேசஞ்சர்ஸ் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்க ஒரு இடத்துக்கு ஒருத்தர் சொல்றாரு, என்னுடைய மனைவி வந்து மாசமா இருக்காங்க, இப்போ வந்து விமானத்தை கேன்சல் பண்ணிட்டீங்க, அவங்க அர்ஜென்ட்டாக போக வேண்டியது இருக்கு, இப்போ நாங்கள் எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகிறாரு. ஸோ இப்போ சென்டர் கவர்மெண்ட் இந்த இண்டிகோ நிறுவனத்தின் மீது முறையான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. இது 2. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக ஈகோ சிஸ்டத்தை ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் திருப்பரங்குன்றம் கேஸ்ல கதற விட்டுருக்காரு. பாராளுமன்றத்தில் TR Balu GR Swaminathan அவர்களை RSS நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. திமுகவுடைய ஆதரவாளர்கள் சில பேர் ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்களுக்கு எதிராக மீமெல்லாம் சோசியல் மீடியால ஷேர் பண்றாங்க. அதுல ஒரு சில மீமெல்லாம் எல்லையை மீறி இருக்கு, எல்லையை தாண்டி இருக்கு. சென்டர் கவர்மெண்ட் களமிறங்கணும், மத்திய அரசாங்கம் யாரெல்லாம் நீதி அரசர்களுக்கு எதிராக இப்படி மீம் போடுறாங்களோ அவங்களை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோரிக்கைகள் பறந்துக்கு இருக்கு பொதுமக்கள் சைடுல இருந்து. உதாரணத்துக்கு ஷாஜகான் அப்படிங்கிறவரு ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் இந்த திருப்பரங்குன்றம் கேஸ் விவகாரத்துல எப்படி போர்ட்ரை பண்ணி மீம் போட்டிருக்காருன்னு பாருங்க. கடுமையான ஆக்ஷனை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்தாதான் இனி இது மாதிரி மீம் போடுறவங்க பயப்படுவாங்க. நார்மலா இதற்கு தமிழக அரசாங்கமே ஆக்ஷன் எடுத்திருக்கணும், தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா திமுக கவர்மெண்ட் நடக்குது, திமுகவினரை அவங்க கைது பண்றதெல்லாம் வந்து கேள்விக்குறிதான். ஸோ அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் களம் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்ல இதுவும் மிக முக்கியமான டாபிக்கா பேசப்படுது இன்னைக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.